ஒரு பொய், ஒரு நட்பு, ஒரு புத்திசாலி முடிவு, ஒரு அவசரம், ஒரு யோசிக்காத செயல். இந்த ஐந்தும் சேர்ந்தா என்ன நடக்கும்னு தெரியுமா? இன்னைக்கு பஞ்சதந்திர கதைகள்ல இருந்து 5 வாழ்க்கை பாடங்களை பார்க்க போறோம். நட்பு கெடும் கதை. ஒரு பொய் இரண்டு நண்பர்களுக்கிடையே நடந்தால் என்ன ஆகும்? ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சக்தி வாய்ந்த சிங்கமும் அதிகமாக உழைக்கும் காளையும் நெருங்கிய நண்பர்களாக வாழ்ந்து வந்தார்கள். சிங்கம் ஆட்சி செய்தது. காளை அரசனுக்கு ஆலோசனையும் துணையுமாக இருந்தது. இதை கண்ட நரி, இந்த நட்பு நீடித்தால் எனக்கு இடமே இருக்காது என்று நினைத்தது. நரி சிங்கத்திடம் சென்று, அரசே, காளை உங்களை எதிர்க்க நினைக்கிறான் என்று பொய் சொன்னது. பிறகு காளையிடமும் சிங்கம் உன்னை கொல்ல நினைக்கிறான் என்று சொல்லி பயம் காட்டியது. சந்தேகம் வளர்ந்தது. நட்பு உடைந்தது. கடைசியில் சிங்கம் காளையை தாக்கியது. உண்மையை அறிந்தபோது அதற்குள் எல்லாம் முடிந்திருந்தது. சந்தேகம் நுழையும் இடத்தில் நட்பு சிதறும். நட்பால் லாபம். பலமா இருக்கணும்னா தனியா இருக்கணுமா, இல்ல ஒற்றுமையா இருக்கணுமா? ஒரு காட்டில் ஒரு எலி, ஒரு காகம், ஒரு மான், ஒரு ஆமை நால்வரும் உண்மையான நண்பர்கள். ஒரு நாள் மான் வேட்டைக்காரனின் வலையில் சிக்கியது. மான் பயந்து போனது. ஆனால் நண்பர்கள் பயப்படவில்லை. எலி வலையை கடித்தது. காகம் மேலிருந்து கவனம் திருப்பியது. ஆமை மெதுவாக அருகில் வந்தது. ஒற்றுமையால் மான் தப்பித்தது. பின்னர் ஆமை சிக்கிய போது மற்றவர்கள் ஒன்றாக சேர்ந்து அதையும் காப்பாற்றினார்கள். அவர்களுக்கு புரிந்தது, நட்பு என்றால் ஒன்றாக நின்றால்தான் பலம் என்று. நீதி. உண்மையான நட்பு ஆபத்து நேரத்தில் தான் லாபமாக மாறும். புத்தி ஜெயிக்கும் கதை. பலம் இல்லாதவனால் ஜெயிக்க முடியாதா என்ன? ஒரே ஒரு புத்திசாலி முடிவு முழு போரையே மாற்றிடும். ஒரு காட்டில் காகங்களுக்கும் ஆந்தைகளுக்கும் பகை இருந்தது. இரவில் ஆந்தைகள் வலிமையானவை. காகங்கள் பல முறை தோல்வி அடைந்தன. அப்போது ஒரு புத்திசாலி காகம் ஒரு திட்டம் போட்டது. தான் காயமடைந்தது போல நடித்து ஆந்தைகளிடம் அடைக்கலம் கேட்டது. ஆந்தைகள் நம்பியது. அதை தங்கள் குகையில் வைத்தது. காலை விடிந்ததும் காகம் சைகை கொடுத்தது. சூரிய வெளிச்சத்தில் ஆந்தைகள் சக்தி இழந்தன. காகங்கள் வென்றன. பலம் இல்லாதவன் புத்தியால் வெற்றி பெறலாம். அவசரமும் பேராசையும். கிடைச்சது போதும்னு நினைக்காத பேராசை கொண்ட மனம். ஒரு குரங்கு திடீரென நிறைய உணவு கிடைத்ததில் மிகவும் மகிழ்ந்தது. ஆனால் அதற்கு போதவில்லை. இன்னும் வேணும், இன்னும் வேணும் என்ற ஆசை வந்தது. நண்பர்கள் எச்சரித்தும் குரங்கு கேட்கவில்லை. அவசரத்தில் ஓடிய போது வேட்டைக்காரன் வந்தான். பயத்தில் இருந்த உணவும் கைவிட்டது. தப்பித்தாலும் கையில் எதுவும் இல்லை. அப்போதுதான் புரிந்தது, பேராசைதான் காரணம் என்று.
அவசரமும் பேராசையும் கிடைத்த லாபத்தையும் இழக்கச் செய்யும். உண்மை தெரியும் முன்னாடி ஒரு நொடியில் எடுத்த முடிவு வாழ்க்கை முழுக்க வருத்தமா மாறிடுச்சு. யோசிக்காமல் செய்த செயல். ஒரு கிராமத்தில் ஒரு பெண்ணும் அவள் குழந்தையும் அவளின் செல்ல கீரிப்பிள்ளையும் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் அந்த பெண் வெளியே சென்றபோது ஒரு பாம்பு வீட்டுக்குள் வந்தது. அதை பார்த்த கீரிப்பிள்ளை குழந்தையை காப்பாற்றி பாம்புடன் சண்டை போட்டு பாம்பை கொன்றது. பெண் திரும்பி வந்தபோது கீரிப்பிள்ளையின் வாயில் ரத்தம். அதை பார்த்தவுடன் அவள் யோசிக்காமல் அதை அடிக்க ஆரம்பித்தாள். பின்னர் குழந்தை பாதுகாப்பாக இருப்பதையும் பாம்பு இறந்து கிடப்பதையும் பார்த்தாள். அப்போதுதான் அவளுக்கு உண்மை என்னவென்று புரிந்தது. நீதி: யோசிக்காமல் செய்த செயல் திருத்த முடியாத வருத்தத்தை தரும். இந்த கதைகள் பழங்காலத்திலிருந்து வந்தாலும் பாடம் மட்டும் இன்னைக்கும் மாறவே இல்லை. இந்த 5 கதைகளில் உங்களுக்கு பிடிச்ச கதை எது என்று கமெண்டில் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.